வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் பெரும் பூதாகரமாக மாறியிருக்கின்ற இரண்டு விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். ஒன்று செம்மணி, மற்றொன்று கன் சைட் என்று சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் சித்திரவதை முகாம். இவை இரண்டும் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாகத்தான், இதன் பின்னணியில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைக்கு பேசப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாண பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற மாபெரும் மனித படுகொலைகள். இந்த மனித படுகொலையின் பின்னணியில் கொலை செய்து புதைக்கப்பட்ட மனித எலும்புகளின் எச்சங்கள் இப்பொழுது மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் முன்னைய இருந்த விசாரணை குழுக்கள் நிராகரித்த பல நிராகரிப்புகள் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது தவிர இந்த சோமவன்ச ராஜபக்ச சர்வதேச விசாரணைக்கு தான் முகம் கொடுக்க தயார் என்று தெரிவித்திருக்கின்ற விடயம் இப்பொழுது பெரும் பேசுபொருளாக சிங்களவர்கள் மத்தியிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது சிங்கள தரப்பிலிருந்து ஒரு குரல் வந்திருக்கிறது. இங்கே மனித படுகொலைகள் இடம்பெற்றன, அதை நான் கண்ணால் கண்டேன் என்று இன்றல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இந்த சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்து வருகிறார். அவர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையிலே அப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. பதினாறு உடற்கூற்று தொகுதிகள் மட்டுமே மீட்கப்பட்டு அந்த விசாரணை அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. மேற்கொண்டு அவர் குறித்த கருத்துக்களோ அல்லது அவை தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட வெளியீடுகளோ எந்த ஒரு விசாரணை குழுவாலும் விசாரிக்கப்படவில்லை. இப்பொழுது சோமவன்ச ராஜபக்சவின் மனைவி தெரிவித்திருக்கின்ற இந்த கடித விவகாரம் இப்பொழுது சரத் வீரசேகரா போன்ற இனவாதம் பேசுகின்ற முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதாவது உள்ளக பொறிமுறையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமே ஒழிய சர்வதேச விசாரணைகள் வேண்டாம் என்பது போன்று சரத் வீரசேகரா இன்றைய தினம் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இவர் உச்ச நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒருவர், மரண தண்டனை கைதி. எனவே இவரை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மீண்டும் இவரை விசாரணைக்கு உட்படுத்துவது என்பது நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற ஒரு செயலாக இருக்கும் என்பது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். உண்மையிலேயே இந்த கருத்துக்கள் அப்படியானால் ஏன் அந்த மிருசுவில் படுகொலை, அதாவது சாட்சியங்களோடு இவர் அந்த மக்களை வெட்டி கொலை செய்தார் என்று சொல்லப்பட்ட ஒரு நபருக்கு முன்னை நாள் ஜனாதிபதி, அதுவும் இந்த சரத் வீரசேகரா போன்றவர்கள் அமைச்சர்களாக இருந்த அந்த அரசாங்கத்தில் இருந்த கோத்தபாய ராஜபக்ச ஒரு ஒருவரை விடுவிக்க முடியுமாக இருந்தால் ஏன் இந்த சோமவன்ச ராஜபக்சவை மீண்டும் எடுத்து விசாரணைக்கு உட்படுத்த முடியாது என்பது போன்று இப்பொழுது கேள்விகள் ஆரம்பித்திருக்கின்றன. அது தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே விசாரிக்கப்பட்டு எந்த விதமான தீர்ப்புகளும் வழங்கப்படவில்லை. அதன் பிற்பாடு கால் நூற்றாண்டு கடந்திருக்கின்ற நிலையில் உள்ளக பொறிமுறைதான் இனியும் வேண்டும் என்று இந்த சரத் வீரசேகரா போன்றவர்கள் தெரிவிப்பது எந்த வகையில் நியாயம் என்பது போன்றுதான் இப்பொழுது கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எனவே இவை சர்வதேச விதிமுறைக்கு உட்பட்டுத்தான் இனி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது போன்றுதான் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர இந்த செம்மணி புதைகுழி மாத்திரமல்ல, இதே போன்று எங்கெங்கு சித்திரவதை கூடங்கள் இருந்தன என்பது தொடர்பான தகவலையும் தன்னால் வெளியிட முடியும் என்று இந்த சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். எனவே இவர் சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால் இன்னும் பல்வேறுபட்ட தகவல்கள் இவரிடமிருந்து வெளிவரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த நிலத்தை அகழ்ந்து பார்க்கின்ற ராடர் கருவிக்குரிய பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இதுவரை வழங்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இதுவரை வழங்கப்படவில்லை? ஒரு மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதிக்காக அங்கே பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் ஏன் இப்படியான இந்த நிகழ்வுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பது போன்றுதான் கேள்விகள் கேட்கப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் இந்த திருகோணமலையில் இயங்கியதாக இருக்கின்ற கன் சைட் என்று சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் சித்திரவதை முகாம், முன்னாள் கடற்படை புலனாய்வு அதிகாரியாக இருந்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் அந்த கடற்படை தளத்தை பதவியேற்ற வேளையிலே அங்கே ஒரு இராணுவ தளபதியின் கீழே அறுபது பேர் அங்கே அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அதுவும் சட்டத்துக்கு முரணான வகையிலே அவர்கள் அங்கே அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்றும் அவர்களுக்கு என்ன நடைபெற்றது என்று தனக்கு தெரியாது என்பது போன்றும் இவர்கள் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு பகுதி, திருகோணமலை போன்ற பகுதிகளிலிருந்து கைது செய்து வரப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்றும் அங்கே இருக்கின்ற ஒரு லெப்டினன்ட் கர்னல் தலைமையிலே ஒரு புலனாய்வு கட்டமைப்பு வேலை செய்தது என்றும் அவர்கள் சந்தேகத்துக்கிடமான இளைஞர்களை வெள்ளவானிலே கடத்தி வந்து இங்கே சித்திரவதை செய்து கொன்று கடலிலே வீசினார்கள் என்கின்ற என்கின்ற உண்மையும் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது.
பல்வேறுபட்ட நபர்களின் காணாமல் போதலிலே இவர்களுக்கு சம்பந்தம் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் திருகோணமலை வைத்தியசாலையில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு நபர் வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போனார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அந்த நபரும் இந்த நிலத்தடி கீழ் சித்திரவதை கூடத்துக்கு அழைத்து வரப்பட்டு இங்கே சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இரு கணவன் மனைவி இருவரும் இந்த சித்திரவதை கூடத்திலே இருந்தார்கள் என்று அவர்களை விசாரிப்பதற்காக குற்றப்புலனாய்வு சேர்ந்தவர்கள் பருத்தித்துறை பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அப்பொழுது காங்கேசன் துறையில் இருக்கின்ற கடற்படையைச் சேர்ந்த இரு புலனாய்வு அதிகாரிகள் இந்த குற்றப்புலனாய்வு குற்றப்புலனாய்வு அதிகாரிகளை பின்தொடர்ந்திருக்கிறார்கள் என்றும் அது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு தெரியாமலே இவர்களை இன்னும் ஒரு படைப்பிரிவு இவர்களை புலனாய்வு செய்கிறதா என்பது போன்று ஒரு கருத்து இப்பொழுது புலப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணியில் பல்வேறுபட்ட அம்சங்கள் அடங்கி இருக்கின்றன. தனியே செம்மணி மாத்திரமல்ல, இந்த ஏழாவது படைப்பிரிவு எங்கெல்லாம் நிலை கொண்டிருந்ததோ அந்தந்த பகுதிகளெல்லாம் இப்பொழுது தோண்டப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. சோமவன்ச ராஜபக்ச மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டால் இன்னும் பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கடற்படையைச் சேர்ந்தவர்களிடமும் ஒரு தெளிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கடற்படையானவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், தனியே கப்பம் பெறுதல் மாத்திரம் தங்களது குறிக்கோளாக கொண்டு பலரை கடத்தி கப்பம் பெற்றிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் முன்வந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் பயத்திலே அப்படியே பணம் போனால் போகட்டும், உயிர் தப்பி இருக்கிறது என்பது போன்று தங்களது உயிரை பிடித்துக் கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். எனவே இவர்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர டாக்டர் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து இப்பொழுது பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. அதாவது தமிழ் ஈழம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையை நீக்குவதற்காக இந்த பாடத்திட்டத்திலே பெரும் பிழை விடப்படுவதாக இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். அது தவிர ஈழம் என்ற சொல்லை தான் பாவித்ததாகவே குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இன்றைய தினம் தான் அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது தவிர இந்த நல்லூர் பகுதியிலே கொட்டப்பட்ட மணல் தொடர்பாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த மணல் பல கொள்ளை இடம்பெற்றிருக்கிறது என்பது போன்றும் தனியாருக்கு இந்த மணல் விற்கப்பட்டிருக்கிறது என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அம்பன் பகுதியிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற இந்த மணல் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தன என்பதை நாங்கள் முன்னைய காணொலிகளை பார்த்திருக்கின்றோம். இந்த மணல் திரும்பவும் அகலப்பட்ட இடத்திற்கு வழங்கப்படாமல் அல்லது இந்த மணல் விற்பனை செய்யப்பட்டு பிரதேச செயலகத்துக்கு வழங்கப்படாமல் இது தனியார் ஒருவர் இதை விற்று தனது பணமாக்கி இருக்கிறார் என்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் பத்திரிகையாளர் மாநாட்டிலே தெரிவித்திருக்கிறார். இது பெரும் பூதாகரமாக மாறப்போகிறது. இவை தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்கள் தான் டிசிசி மீட்டிங்கிலே கதைக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இனி வருகின்ற காலங்களில் என்ன நடைபெறப் போகிறது என்பதை நானும் ஆவலாக அறிய இருக்கிறேன். நீங்களும் இது போன்ற செய்திகள் வருகின்ற வழியில் உடனுக்குடன் உங்களுக்கு நான் அவற்றை தந்து கொள்வேன். நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி கண்ணோட்டமாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.